வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 30ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு 2056 இன்று சனிக்கிழமை. சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தினத்தில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் வடக்கில் செம்மணி நோக்கிய பேரணியொன்று ஆரம்பமாகியுள்ளது. யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்கா முன்றலில் இருந்து இந்த பேரணி தொடங்கியுள்ளது. மேலும் கிழக்கில் கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா நோக்கி பேரணி ஆரம்பமாகியுள்ளது. உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கிறோம், தமிழின அழிப்புக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதலுக்கும் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்தும் சர்வதேச சுயாதீன விசாரணையை கோரி வடக்கு கிழக்கில் இன்று போராட்ட பேரணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பொது அமைப்புகளும் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள ஒட்டுமொத்த தமிழ் கட்சிகளும் பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த போராட்டத்திற்கு தமது முழுமையான ஆதரவை வழங்கி கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நீதி கோரிய பேரணிக்கு வலுச்சேர்ப்பும் வாரீர் என்ற தொனியில் போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் பதாகைகளை ஏந்தி ஊர்தி பவனியுடன் தமது போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்படல் சம்பவங்கள் குறித்த வழக்குகள் தொடர்பில் துரித விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரான்சே கோரிக்கை விடுத்துள்ளார். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறியாமல் வாழ்ந்து வருவதாகவும், யாழ் செம்மணியில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழியில் சிறுவர்களின் மனித எலும்புக்கூடுகள் உள்ளிட்ட மனித எச்சங்களும் பாடசாலை புத்தகப்பை உள்ளிட்ட பொருட்களும் கிடைக்கப் பெற்றுள்ளன. இது மீறல்களின் தீவிரத்தன்மையை உணர்த்துகிறது. அண்மையில் நாட்டுக்கு வருகை தந்திருந்த ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வால்கர் டெர்க் செம்மணி மனித புதைகுழியைச் சென்று பார்வையிட்டதை நினைவு கூர்ந்ததுடன் இம்மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் நம்பத்தகுந்த சுயாதீன விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ அவசியம் என வலியுறுத்தியுள்ளார். செம்மணியில் கட்டி அணைத்தவாறு இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஒரு பெரிய எலும்புக்கூட்டின் நெஞ்சு பகுதியுடன் அணைக்கப்பட்டவாறு ஒப்பீட்டளவில் சிறிய எலும்புக்கூடு ஆகும். அதனை சுத்தப்படுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதனை முற்றாக அகழ்ந்தெடுத்த பின்னர் சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையின்படி குறித்த எலும்புக்கூடுகள் தொடர்பில் உறுதியாக கூற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை முதல் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் சிறியவர்கள் மற்றும் சிசுக்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றன. ஒன்றுடன் ஒன்று அருகருகே புதைக்கப்பட்ட கால்கள் மடிந்த நிலையிலும் எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவை அசாதாரணமாகவே புதைக்கப்பட்டுள்ளன என்பது புலனாகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு சட்ட வைத்திய அதிகாரியை நியமிக்க வேண்டும் எனவும் முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கணிய அச்சுவெட்டு வருடி சிடி ஸ்கேனர் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என முல்லைத்தீவு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தீர்மானம் ஒன்றை முன்மொழிந்துள்ளார். மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கென்று விளையாட்டு கட்டிட தொகுதியொன்று தேவை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டம் என்பது பின்தங்கிய மாவட்டமாக காணப்படுகின்றது. இருப்பினும் இந்த மாவட்டத்திலும் இளைஞர்கள் இருக்கின்றார்கள் என்பதை அனைவரும் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளார். ஜனாதிபதி மாளிகை மற்றும் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களை உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை இலக்காக கொண்டு வசதியான சுற்றுலா விடுதிகளாக அபிவிருத்தி செய்வதில் முதலீடு செய்யுமாறு வர்த்தகர்களுக்கு அழைப்பு விடுத்த அரச அதிபர் அனுரகுமார திசநாயக்கா இது தொடர்பில் விரைவில் முறையான திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேனா மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோரால் பொது சொத்துக்களை தவறாக பயன்படுத்திய பல சம்பவம் தொடர்பாக லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணையத்தில் முறைப்பாடு செய்யப்பட உள்ளது. ஊழல் மற்றும் மோசடிக்கு எதிராக போராடும் பல சிவில் சமூக அமைப்புகளால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இந்த அமைப்புகள் சமீபத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தொடர்புடைய அனைத்து தகவல்களையும் பெற்றுள்ளன. தற்போது வழக்கறிஞர்கள் அதற்கான தகவல்களை பகுப்பாய்வு செய்து வருகின்றனர் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான கெகல் பத்ர பத்ரமேவை நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் குழு ஒன்று நேற்று இந்தோனேஷியாவுக்கு சென்றுள்ளது. கெகல் பத்ர பத்மி, கொமாண்டோ சலிந்த, பானதுரை நிலங்க, பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லகுரு ஆகிய குற்றவாளிகள் சமீபத்தில் இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் தற்போது ஜகார்த்தா போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி கணேமுல்ல சஞ்சீவ மற்றும் கஜா ஆகியோரின் கொலை உட்பட நாட்டில் சில காலமாக செய்யப்பட்ட கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட இந்த குற்றவாளிகள் சர்வதேச போலீசார், இந்தோனேஷிய போலீசார் மற்றும் உள்ளூர் போலீசாரின் சிறப்பு குழுவால் சுமார் ஒரு வாரம் நீடித்த கூட்டு சிறப்பு நடவடிக்கைக்கு பிறகு கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இவர்களுடன் கைது செய்யப்பட்ட பெண் மற்றும் குழந்தை இலங்கைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். அந்த பெண் மீது கடுமையான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் எதுவும் பதிவு செய்யப்படாததால் இந்தோனேஷிய அதிகாரிகள் அவரை இலங்கைக்கு அனுப்பி வைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது.